கடலூர் எக்விடாஸ் குருகுல் பள்ளியில் நடைபெற்ற அறிவியல் கண்காட்சியின் பரிசளிப்பு விழா. கடலூர் தேவனாம்பட்டினம் எக்விடாஸ் குருகுல் பதின்ம மேல்நிலைப் பள்ளியின் மாவட்ட அளவிலான அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. இக்கண்காட்சியை கடலூர் சென்ட்ரல் ரோட்டரி சங்கமும் எக்விடாஸ் குருகுல் பள்ளியும் இணைந்து நடத்தியது. அறிவியல் கண்காட்சியின் பரிசளிப்பு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக கடலூர் மாவட்ட வேளாண் விற்பனைத்துறை இணை இயக்குனர் பூங்கோதை கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி மாணவர்களை ஊக்கப்படுத்தினார். இக்கண்காட்சியில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து 17 பள்ளிகளை சார்ந்து மாணவர்கள் கலந்து கொண்டனர். மொத்தம் 160 அறிவியல் செயல் திட்டங்கள் காட்சிப்படுத்தப்பட்டு மாணவர்களால் விளக்கமளிக்கப்பட்டது. அறிவியல் கண்காட்சியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ரொக்க பரிசினை கடலூர் சென்ட்ரல் ரோட்டரி சங்கத்தின் மாவட்ட துணைத் தலைவர் ஆளுநர் ஜெய்சங்கர், தலைவர் ஸ்ரீனிவாசன், செயலாளர் கார்த்திகேயன், சிறப்பு விருந்தினர் பூங்கோதை ஆகியோர் இணைந்து வழங்கினர். அறிவியல் கண்காட்சி சிறப்புற நிகழ்வதற்கான அனைத்து நிகழ்வுகளையும் பள்ளியின் முதல்வர் சசிகலா, ஒருங்கிணைப்பாளர்கள், ஆசிரியர் பெருமக்கள் அனைவரும் இணைந்து சிறப்புற ஒருங்கிணைத்தனர்.
Agriculture Marketing Cuddalore and impressive 35 years of experience in the agriculture department.
I request our Rotary K. Srinivasan.
இந்த ஸ்பீக்கர் சவுண்டே வந்து நம்ம இன்னும் நல்லா பேசணும், வேகமாக பேசணும்னு தோன்ற அளவுக்கு ஒரு ஆடியோ சிஸ்டம் வச்சிருக்காங்க. அதுக்கு முதல்ல thanks பண்ணிக்கிறேன் அந்த ஸ்கூல் நிர்வாகத்துக்கு. Thank you madam. ஏன்னா நம்ம சொல்ல வர்றதை வந்து தெளிவாக கொண்டு போய் கடத்தி கொண்டு போறதே யாரு? இந்த ஆடியோ சிஸ்டம் தான். பல பெரிய கோடிக்கணக்கில் செலவு.